அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஆவடி செவ்வாய்ப்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அருமையான வீடு விற்பனை. 1118 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் corner land, car parking, 2 bedroom hall kitchen, மிக அருமையான இந்த தனி வீடு விற்பனை. East Facing, ட்ரைனேஜ் வசதி உள்ள இந்த வீடு. வாடிக்கையாளர்களே, விலை 55 லட்சம் ரூபாய், 55 lakhs, price negotiable. TNHB colony, approved உள்ள இடம், லோன் எலிஜிபிள். வாடிக்கையாளர்களே, வாங்க செவ்வாய்ப்பேட்டை ரயில் நிலையம் மற்றும் இந்த சூப்பர் வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது செவ்வாய்ப்பேட்டை ரயில் நிலையத்தில் நாம் இருக்கின்றோம். சென்ட்ரல் டு அரக்கோணம் செல்கின்ற ட்ரெயின் ரூட்டில் உள்ள செவ்வாய்ப்பேட்டையில் நாம் இருக்கின்றோம். இந்த ட்ரெயின் அரக்கோணம் டு சென்ட்ரல் செல்கின்ற ட்ரெயின். இந்த இடத்திலிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் நமது தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் நமது அருமையான தனி வீடு விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கார்னர் வீடு விற்பனை. அருகில் உள்ள வீடு. வாடிக்கையாளர்களே, செவ்வாய்ப்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அருமையான தனி வீடு. 1118 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு. கார் பார்க்கிங் வாடிக்கையாளர்களே, கார் பார்க்கிங் பாருங்கள், மிகப்பெரிய car parking. 3 phase power.
வாடிக்கையாளர், East Facing இந்த வீட்டின் அமைப்பு. வாடிக்கையாளர்களே, இந்த ஹாலை பாருங்கள். ஃபால் சீலிங் மிக நன்றாக செய்யப்பட்டு பெயிண்டிங், லைட்டிங் அருமையாக அமைக்கப்பட்டுள்ளது. ஹால் பாருங்கள், மிகப்பெரிய சைஸ் ஹால். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான சைஸ் இந்த ஹால். கிச்சன். வாடிக்கையாளர், இந்த வீடு கார்னர் வீடு. First bedroom. வாடிக்கையாளர், ரெடி டு ஆக்குபை இந்த அருமையான தனி வீடு ஹால். இந்த பெட்ரூம் பாருங்கள், பெரிய சைஸ் பெட்ரூம். பெரிய size bedroom with attach bathroom. டைல்ஸ்லாம் மிக நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது. மற்றும் இரண்டாவது பெட்ரூம், இதுவும் பெரிய சைஸ் பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, கிங் சைஸ் கட்டல் தாராளமாக போடலாம். ப்ளஸ் இங்கே ஒரு ஓடிஎஸ் மற்றும் இங்கு அட்டாச் பாத்ரூம். டைல்ஸ் எல்லாம் பாருங்கள், மிக அருமையான மாடல் செலக்ட் பண்ணி போட்டிருக்கிறார்கள்.
வாடிக்கையாளர்களே, ஆவடி செவ்வாய்ப்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அருமையான தனி வீடு, கார்னர் East Facing, 1118 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. வாடிக்கையாளர்களே, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி உள்ள அருமையான இந்த தனி வீடு உடனடியாக குடியேறலாம். ப்ராப்பர் அப்ரூவல், லோன் எலிஜிபிள் அனைத்தும் உள்ளன. அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.